இல்லை, இன்னும் நிறைய ப்ளவுஸ்கள் எல்லாம் அவங்களுக்கு தைக்கணும். ஸோ இது வந்து பாருங்க, ஒரு வித்தியாசமான மாடல் தான். ஸோ அதாவது வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக உடுக்குறது போல இருக்கு. எனக்கு தெரிய என்ன உடுக்குறேன்னு சொல்லி ஃபோட்டோ காட்டியிருந்தாங்க. உண்மைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ப்ளவுஸையும் வந்து பார்க்க அதுவும் வந்து நல்ல வடிவாக தான் இருந்துச்சு. சாப்பிடுவோம். ஆ
போட்டுருங்க, தலையில போட்டுருங்கப்பா, போட்டுருங்க, தலையில போட்டுருங்க.
தச்சு கொண்டு இருக்கும்போது சுவிசிலிருந்து ஒரு ஃபேமிலி ஒன்று வந்திருந்தவங்க. ஸோ அதாவது வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபராக உங்களோட வீடியோ பார்க்குறவங்களாம். சொன்ன மாதிரிக்கு அந்த வெளிநாட்டு உறவுகளுடைய சாரி ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். ஸோ நார்மலாக. ஸோ இதையும் வந்து கொண்டே வெளியில் கொழுவப்போன். பின் ஓப்பன் பின் ஓப்பன் பின். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளான் நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளேயான வேலை திட்டம் வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. அதாவது வந்து ரெண்டு வேலைக்காரரும் இன்னைக்கு வரையில். ஒரு படியன் வந்து கொழும்பை நோக்கி போயிட்டார். இன்னொரு படியன் வந்து லேட்டாக தான் வருவாராம். அதாவது வந்து மதியத்துக்கு பிறகு தான் வருவார்ன்னு சொல்லியிருக்கார். அப்போ நாங்கள் வேலைக்கே இன்றைக்கு வந்துட்டோம். ஸோ நான் தான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆர்டர் எல்லாத்தையுமே வந்து, அதாவது வந்து அவசர ஆர்டர் எல்லாத்தையுமே வந்து நான் தான் வந்து தைக்க போன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலிகண்டியிலேருந்து ஒரு வெளிநாட்டு ஃபேமிலி ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் கொஞ்சம் தைக்கணும். அதே மாதிரிக்கு இங்கேருந்து பார்சல் வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறாங்கன்னு சொல்லி வெளிநாட்டவங்களோட அளவெல்லாம் வந்து நாங்கள் வீடியோ காலில் எடுத்து நாங்கள். ஸோ அந்த உடுப்புகளுமே வந்து இன்றைய தினம் நான் தான் தைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து வெளிநாட்டு ஆர்டர்களை வந்து பெரும்பாலும் நான் தைக்கிறான்னு எனக்கு விருப்பம். ஸோ என்னென்னு சொன்னால் இப்போ அவங்க தைக்க மாட்டாங்கன்னு இல்லை, சில சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதால் வந்து தூரத்தில் இருக்கிறவங்க அப்போ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அக்யூரேட்டாக அடித்து கொடுக்கணும். ஸோ பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு சொன்னால் எதுவும் பெருசு உடம்பு மற்ற எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் உடனே கடையை கொண்டு வருவாங்க. அப்போ நாங்கள் வந்து அதை திருத்தி கொடுக்கலாம். ஆனால் தூரத்தில் இருக்கிறபடியாக அதை வந்து நல்ல வடிவாக அடித்து கொடுக்கணும். அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம நீட்டாக சாரி ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறேன். சாரி ப்ளவுஸ் மட்டும் இல்லை, டொப்புகள் கவுனுகள்னு சொல்லி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்து மெயின் சாரி ப்ளவுஸ் தான். அப்போ அந்த சாரி ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கு நான் தைக்க போகிறேன். அதே மாதிரி நேற்று தைச்ச உடுப்புகளையும் வந்து நாங்கள் அதாவது வந்து பொம்மையில் போட்டு வச்சுருக்கேன். கொழுவுறதுக்காக செட் பண்ணியாச்சு நார்மலாக. ஸோ இதையும் வந்து கொண்டே வெளியில் கொழுவப்போன். Pin open pin open pin open. இங்கே வா, இங்கே கொஞ்சம் இங்கே வா. ரைட்.
ஓகே ராகுல், இது ஒன்றும் தேவையில்லையா? முன்னுக்கு போட வேண்டாம். தைச்ச உடுப்பில் கொழுவோம். இது இதில் கிடக்கட்டும். இதுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டான இல்லை போல என்ன, இப்படி இப்படி ஒரு ஒரு சைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு விட்டான இல்லை. எங்கே இந்த டேப்? ஓகே, அப்போ நாங்கள் வந்து நேற்று ஒரு மாடல் டொப் பண்ணுறதாச்சு நாங்கள், ஆனால் அதை வந்து அப்படியே கொடுக்குறது அழகில்லை. அப்போ பட்டன் பட்டன் வைக்க போகிறோம். ஸோ பட்டனையும் வந்து அப்படி தொங்கல் வரைக்கும் வைக்கத்தானே வேணும். இருபத்தி நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு இருபது அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது முப்பத்தாறு அஞ்சு கால் அஞ்சு கால் அஞ்சு கால் பத்தரை. ரைட். இந்த ராகுல் இதில் பட்டனை கட்ட, இதில் பட்டன் கட்டணும். பள்ளிக்கு ஷர்ட் ஓட்டை சின்ன ஷர்ட் ஒன்று தான். ரெண்டரை மூன்று ஒன்பது வருது, மூன்று ஆறு ஒன்பது. ரைட். ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக நீ எங்களோட சார் ப்ளவுஸ் எல்லாத்தையும் தைக்க பார்ப்போமா. இப்போ வந்து எங்களுடைய வேலையை ஆரம்பமாயிட்டுது. ஸோ முதலாவதே வந்து நான் சொன்ன மாதிரிக்கு அந்த வெளிநாட்டு உறவுகளுடைய சாரி ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். ஸோ ஆக்கள் வாரணுமா, கடைக்கு ஆக்கள் வாரணும். சரி, கொஞ்சம் நிப்பாட்டுங்க. ஹோ. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தச்சு கொண்டு இருக்கும்போது சுவிஸிலேருந்து ஒரு ஃபேமிலி ஒன்று வந்திருந்தவங்க. ஸோ அதாவது வந்து எங்களுடைய சப்ஸ்கிரைபராக எங்களோட வீடியோ பார்க்குறவங்களாம். அப்போ அவங்களுடைய கடை திறந்த நிகழ்வெல்லாம் பார்த்த நாங்கள். அப்போ தாங்க வந்து சுவிஸ்லேருந்து வந்து நிற்கிறோம். அப்போ தங்களுக்கும் வந்து உடுப்பு கொஞ்சம் தைச்சி தர சொல்லி போட்டு சாரி ப்ளவுஸ் கொஞ்சம் தைக்கிறதுக்கு தந்துட்டு போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று சாரி ப்ளவுஸ். ஸோ மொத்தமாக வந்து மூன்று சாரி ப்ளவுஸ் கொண்டு வந்தவங்க. இன்னும் ப்ளவுஸ்கள் இருக்காம். இந்த மூன்றைய முதல் தைச்சி தாங்க. தச்சு தந்த பிறகு மிச்சத்தை கொண்டு வந்து தாரணுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தோம்னு சொன்னால் வரைக்குள்ளேயே பிஸ்கெட்டுகள் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து நிறைய நாள் ஆகிட்டா. அப்போ நிறைய உறவுகள் ஆனால் அப்போ கண்டோசல் அப்படி இப்படின்னு சொல்லி மிச்சம் பிடிக்கலாம் போயிட்டுது. இந்த இதை கொண்டு வந்தவங்க. ஸோ உண்மைக்குமே வந்து பெரிய சந்தோஷம். அப்போ இதோட வாராங்களோ இல்லையோ உடுப்புகள் கொண்டு வரைக்க உண்மைக்குமே வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி டொப் போட்டு தைக்க தந்தவங்க அந்த தந்தாங்க, அதுவும் இங்கே. அதே மாதிரி இந்த டொப்பை வந்து ஒரு ஓல்ட்ரேஷன் செய்ய சொல்லி தந்திருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு வித்தியாசமான ஓல்ட்ரேஷன். அப்போ எங்கே அங்கே எங்கே இன்றைக்கு அவர் எனக்கு ஒத்தாசைக்கு வந்து நிற்கிறார். தம்பி தம்பி என்னப்பா அப்போ அந்த ஹெல்மெட்டோட இருந்து விளையாட்டு நடக்கு. ஆ யாரு காட்டையில் இல்லை தம்பி, இங்கே ஆட்ட ஹெல்மெட் இது ஆச்சா உள்ள அப்பா போட்டுருங்க, தலையில் போட்டுருங்கப்பா, போட்டுருங்க, தலையில் போட்டுருங்க. அச்சோ தூக்கிட்டாங்களுக்கு. ஆ தம்பிக்கு போடுவோம்பா. பா காட்டுங்க, அங்கே காட்டு, அங்கே பாரு, அங்கே பாரு. ஹெல்மெட்டோட விழுந்துருக்கா. இங்கே வேறு, இங்கே வேறு தம்பி. என்னப்பா என்ன பிரிச்சு தரதோ? இல்லை வைப்போம் முதல்ல. இங்கே எடுப்போம், இங்கே எடுப்போம். இந்த இந்த ஆ கண்ணா அப்படின்னா பிச்சு தரதோ? ஆ பிச்சு தரலாம், தள்ளுங்க. எல்லாம் விளங்கும் மொட்டை எனக்கு. ஆக்களோட எந்த நேரம் இருந்து போட்டு இப்போ ஆக்களை அப்பா சாப்பிடுவோம், அப்பா சாப்பிடுவோம். ஆ இங்கே சரி சாப்பிடுங்க, கடிச்சு கடிச்சு சாப்பிடுவார், அப்படியே வைக்க மாட்டார் வாய்க்குள்ள. ஆ சாப்பிடு காட்டுறா. அப்போ அப்பாவுக்கு அப்பாவுக்கு தெரியல, அப்பா அப்பா ஆ அது சாப்பிடல. ம் வாவுன்னு சொல்லிவிடுங்க. வாவ் என்னண்டு தெரியுது, வீடியோக்காரர் ரைனிங் கொடுக்கணும் போறாங்க, சுற்றி சுற்றி வீடியோவே பார்க்குறான். சரி ஓகே, வந்து பார்த்தேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அவங்களும் வந்து சார் ப்ளவுஸ் வந்து அதாவது வந்து தையல் தெரிஞ்சவங்க. அப்போ அவங்களும் வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கடை வச்சு நடத்தினால்தானா. அப்போ தையலை பற்றி சகல விஷயமே அறிஞ்சிருக்காங்க. அப்போ நாங்கள் வந்து சார் ப்ளவுஸுக்கெல்லாம் ஸ்டிப்பெல்லாம் ஒட்டி தான் அடிக்கிறாங்க. அப்போ அவங்க அதுக்கு எங்களுக்கு நாங்கள் அடிக்கிறோம் அப்படி தான் தெரிய தெரியாமலே அவங்க சொல்லிட்டாங்க, ப்ரா கட்டிங் துண்டுக்கெல்லாம் ஸ்டிப் ஒட்டி அடிங்கன்னு சொல்லி. அப்புறம் நான் அங்கே ஒட்டி வச்சிருந்ததை காட்டினானுங்க.
இதெல்லாம் வந்து நாங்கள் ஒட்டி தான் அடிக்கிறோம் நாங்கள். இப்போ இது வந்து ஒட்டி அடித்தா தான் கொஞ்சம் கீழ் வாட்டி துண்டு நல்லா மொத்தமாக இருக்கும். அப்போ மேலே கீழே ஆக ஏறாது சாரி ப்ளவுஸ், அப்படியே டைட்டாகவே நிற்கும். ஓகே, அப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த சாரி ப்ளவுஸை வந்து தைக்கப்போம். அதுக்கு அடுத்ததாக வந்து தான் இவங்களுடைய சாரி ப்ளவுஸ் எல்லாத்தையும் தைக்கப்போம். ஸோ அவங்களுடைய கொஞ்சம் த சாரி ப்ளவுஸ் இருக்குது, அதை முடிச்சு கொண்டு பிறகு இதை நான் தைச்சேன்னு சொன்னால் பிறகு வர்ற வேலையில் பொடியல் வந்துடுவாங்களோ அவங்களுக்கு வட்டி கொடுக்கலாம். பெரும்பாலும் வந்து சாரி ப்ளவுஸில் நான் தான் தைக்கிறதா ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். பார்ப்போமா வேலையில் பொறுத்து செய்கிறதானே. ஓகே, அப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த சாரி ப்ளவுஸ் தைக்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டுக்காரோடைய சாரி ப்ளவுஸ் எல்லாமே வந்து தைச்சாச்சு. ராகுல் உஸ்கடி கொண்டு இருக்கீங்க. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னொருத்தவங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டிய உடுப்பு, அதாவது வந்து பட்டு பாவாடை சட்டை. ஸோ இது வந்து ரெடிமேட் சட்டை. அப்போ என்ன வந்து கேட்டிருந்தாங்க, பட்டு பாவாடை சட்டை தைப்பீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் சொல்லியிருந்தேன், பட்டு பாவாடை சட்டை தைப்பேன், நீங்கள் காட்டுற டிசைனுக்கு தைக்கணும்னு சொன்னால் ஷாம்பிளை கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்போ அவங்களும் வந்து நல்ல ஒரு ஷாம்பிளோட கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரிக்கு வந்து இது தைக்கணும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ளவுஸ்கள் எல்லாம் அவங்களுக்கு தைக்கணும். ஸோ இது வந்து பாருங்கள், ஒரு வித்தியாசமான மாடல்லாம். ஸோ அதாவது வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக உடுக்கிறது போல இருக்கு. எனக்கு தெரிய என்ன உடுக்குறேன்னு சொல்லி ஃபோட்டோ காட்டியிருந்தாங்க. உண்மைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ப்ளவுஸையும் வந்து பார்க்க அதுவும் வந்து நல்ல வடிவாக தான் இருந்துச்சு. இந்த பாருங்கோ, இதே மாதிரி இப்போ நான் வந்து முழு பாவாடை சட்டை தைக்க போகிறேன். ஸோ இது வந்து பெரிய வேலையில் செய்யலாம். மற்றது வந்து அவங்க வந்து ஏதோ ஆன்லைனில் முதல்ல ஆர்டர் பண்ணியிருந்தவங்களாம். அப்போ அதில் வந்து ரேட்டுகள் கொஞ்சம் கூட, மற்றது வந்து முதல்ல பேமெண்ட்டை ஃபுல்லாக ரிசீவ் பண்ண சொல்கிறாங்களாம்ன்றதெல்லாம் சொல்லியிருந்தா. அப்போ நான் சொல்லியிருந்தேன், பிரச்சனை இல்லை, நீங்கள் சாம்பிளை கொண்டு வாங்க, நான் தச்சு தரணுன்னு சொன்னதுக்காமே அவங்க வந்து நேரடியாக போய் ஒரு கடையில் போய் இந்த ப்ளவுஸையும் இது முழுப்பாவோட செட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த செட் மாதிரிக்கு நான் தைக்க போன். அதை தைச்சு உங்களுக்கு கட்டாயம் நான் காட்டுவேன். ஸோ ரெண்டு நாளைக்கு நாளும் வெளியில் தொங்க விட்டால் தான் பார்த்துட்டு வருவாங்க யாராவது. ஸோ நான் தைக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணிலாம் தைக்க போகிறேன். ஸோ இந்த துணிக்கும் இந்த துணிக்கும் சரியான வித்தியாசம் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு வாங்க, நான் தச்சு தரணும்னு சொன்னான். கட்டாயம் நான் தச்சு போட்டு உங்களுக்கு காட்டுவேன். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேற்றைய தினம் நான் சொல்லியிருந்தேன் தானே, ஒரு ரெண்டு அக்காக்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பூடாக சாரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து அளவுகள் எடுத்துனாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுடைய ப்ளவுஸும் வந்து கட்டாயம் இன்றைக்கு தைக்க வலிக்கிறோம். ஏன்னு சொன்னால் நான் வெள்ளிக்கிழமை தாரணுன்னு சொல்லியிருந்தேன். அப்போ இப்பயே வந்து நாள் நெருங்கிட்டுது. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து மூணு நாலு சார் ப்ளவுஸ்ன்னு இருக்குது. அப்போ அவங்க வராத நேரத்தில் நான் தைச்சா உண்மைக்குமே வந்து அந்த சார் ப்ளவுஸ்கள் வந்து கொஞ்சம் ஒதுங்கின மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கவுனுகள் ஜென்ஸ் உடுப்புல கொடுக்கலாம். சாரி ப்ளவுஸ்கள் வந்து உண்மைக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா தையலும் வந்து ஒத்து வராது. ஸோ அந்த ஒரு பயத்தில் இப்போ சார் ப்ளவுஸை நானே வெட்டி தைச்சி கொண்டிருக்கிறேன். எத்தனை ப்ளவுஸ் கொண்டு வந்து அவங்கள்ட்ட தெரியல, பார்ப்போமா? இல்லை வியாழக்கிழமை தரலான்னு சொல்லியிருக்கேன். அப்பா இன்றைக்கு என்ன கிழமை? செவ்வாய் எப்போ தானே?
செவ்வாய்.
செவ்வாய்னு இப்போ அவங்க தான் முதல் வெட்டி தைக்கணும். நல்ல காலம் ஞாபகம் வந்துடுச்சு. ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒவ்வொன்று ப்ளவுஸ் தைக்கணும். இதை வந்து செட் பண்ணி வைக்கணும். இது வந்து அம்மா அக்கா ரைட். இதில் வந்து அக்காண்ட சார் ப்ளவுஸ் தைப்போம். அதாவது வந்து ரெண்டு பேர் தந்தவங்க தானே. ஸோ இதுக்கும் வந்து கழுத்துகள் எல்லாம் வந்து டிசைன் வந்திருக்கு. அப்போ நாங்கள் பெரிய அளவில் மெனக்கெட தேவையில்லை. அதே மாதிரிக்கு கையுக்கும் வந்து டிசைன் வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் சரியான உடம்பான அக்காக்கள். இப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் எடுக்க கொஞ்சம் அவதானமாக தான் எடுக்கணும் துணிகளை. பிறகு தச்சு தவறி கொஞ்சம் பட்டுப்பட்டாலும் சாரல் ப்ளவுஸுக்கு திரும்ப துணி எடுக்க வேண்டி வந்துடும். அப்போ இதை வந்து கொஞ்சம் ஆறலாக தான் எடுக்கணும். மற்றது வந்து பார்த்தோன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நார்மலாக சாரல் ப்ளவுஸ் தைக்கிற மாதிரிக்கு இந்த துணிகளில் வந்து தைக்க முடியாது. அதாவது வந்து கழுத்து டீப் வந்து இதுகளுக்கு வந்து சின்ன நாத்தம் வந்திருக்கு பாருங்க. மேலேயும் ஒரு ஆரஞ்சு வந்துச்சோ தெரியல. ஓ சரியாக ஆரஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி இது ஒரு ஏழு இஞ்சி வந்திருக்கும் போல இருக்கு. ஆறரை இஞ்சி வந்திருக்கு. அப்போ இப்படி தான் கழுத்து வரும். இதே நாங்கள் தைக்கிற ப்ளவுஸ்ன்னு சொன்னால் எவ்வளோ டீப் பண்ணாலும் விடலாம். ஸோ அந்த அக்கா நேற்று நாங்கள் அளவோடு கேட்க அவங்க காட்டின டீப் வந்து பத்து இன்ச்சு டீப் காட்டினவங்க. ஆனால் இப்படி போட போகிறாங்க. ஆனால் இப்போ ஆனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் இதுலேயும் உண்டு, இதுலேயும் உண்டு. இதுக்கு மிஷின் ஆயிரம் இருக்கிறாக்குண்டு. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இது வந்து இன்னொரு அக்காவுக்கு. ஸோ அவங்க வந்து இங்கேருந்து அதாவது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா. நாங்கள் ஆரம்பத்தில் தையல் கடையில் வேலை செய்யக்க எங்களோட பழக்கப்பட்ட அக்கா தான் இப்போ ஃபாரினில் போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மகளாக்கள் கொண்டு வந்தது. அப்போ அதையும் வந்து நீட்டாக தான் தைக்கணும். ஸோ இதுவும் வந்து அதே டிசைன் தான். அதே மாதிரிக்கு இதுவும் வந்து அதே டிசைன் தான். இந்த கழுத்தெல்லாம் வந்துருக்கு. இப்போ வேலை அவதானமாக இதை வந்து நாங்கள் வெட்டி எடுத்து தைக்கணும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்துச்சுன்னா கழுத்துகள் வந்து இங்கேயுமே வந்து விற்கிது. அதை கூட நாங்கள் ஒரு நேரம் வேண்டி அடிச்சு நாங்கள். ஆனால் இப்போ பெருசாக அப்படியெல்லாம் மாறுறதே இல்லை. ஆனால் இப்படியான ஆரி ஒர்க் வேலையிலும் பழகி இருந்தால் உண்மைக்குமே வந்து சரியான ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். ஆரி ஒர்க் பழகி செய்கிற ஆட்களுக்கு நல்ல ஒரு இங்கே ஆட்களுக்கு தட்டுப்பாடு யாருமே இல்லை, பெரும்பாலும் குறைவு. ஸோ ஆரி ஒர்க் பண்ணவங்களோட எங்களை வந்து கேட்பாங்க, நாங்கள் தெரியான்னு சொல்லி விடுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யார்ட்டியை தைப்போம். ரைட், இது கிடக்கட்டும். இப்போ என்னென்ன லைனிங் வேணும்? கருப்பு கலர் லைனிங், கருப்பு கலர் லைனிங்கில் முக்கா ஸோ ஒன்றரை மீட்டர் வேணும் உங்களுக்கு. இல்லை சரியான உடம்பு உயரமும் கூட ஒரு ஒன்றரை மீட்டர் ரெண்டாலும் வேணும். ராகுல் என்ற கத்திரிக்கோள் எடுத்துனாங்க. கருப்பில் ரெண்டு மீட்டர் தானே. ஸோ ரெண்டு ப்ளவுஸ் கருப்பில். இதுக்கு வந்து ஒன்றரை மீட்டர் வேணும். வேண்டாம், இது வந்து முக்கால் கை, அது நீளமான கை, ஒன்றரை மீட்டர் வேணும். ஸோ இப்போ வந்து மற்ற லைனிங் வந்து வெள்ளை கலர். ஸோ அந்த வெள்ளை கலர் லைனிங் வந்து எங்கள்கிட்ட இல்லை. ஸோ அதை போய் நாங்கள் வந்து கடையில் எடுக்கணும். ஓகே, இப்போ நான் இந்த சாரி ப்ளவுஸ் எல்லாத்தையும் வெட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். மூன்று சாரி ப்ளவுஸையும் வந்து ஒன்றாவே போட்டு வெட்டப்போம். ஆனால் கழுத்துகள் மட்டும்தான் வித்தியாசம். மற்றும்படி கையல் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான். ஏண்டா டிசைன் வந்திருக்கு தானே.
ஸோ லைனிங்கை வந்து எப்போயுமே வந்து துவைச்சு அயன் பண்ணி வெட்டினா தான் அந்த ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து துவைக்கிறதுக்கான வசதி இல்லை. அப்போ கூடுதலாக எல்லா இடமே சொல்கிறாங்க, வரும்போது துவைச்சு அயன் பண்ணிட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்களும் அந்த அவசரத்தில் கொண்டு வர்றதானே. அதாவது துவைச்சு அயன் பண்ணினா வந்து சார் ப்ளவுஸ் வந்து மறுபடியும் துவைச்சிட்டு போடைக்குள்ள இருக்காது, இல்லாட்டி வந்து இறுகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து துவைச்சு அயன் பண்ணி வெட்டுறது. ஸோ இது பப்ளின் தானே, பப்ளின் டக்குன்னு சுரு சுருங்கும் தண்ணி வெட்ட வைக்கோட. இப்போ சுருங்கினா இரு பிறகு கொண்டு வரணும். பதினஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, உலகம் இருந்த பின்னும் விடியாத நினைவு. கைதியால் வந்து பத்தொன்பது. உலக அழகி கைகோடி உன் பாதம் கழுவலாம் பாடி. கழுத்து டிப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சார் ப்ளவுஸுக்கு பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு எண்டைக்க சார் ப்ளவுஸ் வந்து கப் வச்சு தான் போடணும் கட்டாயம். ஸோ இதுவும் வந்து கப் வைக்கத்தான் வேணும்.
காதல் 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 காதல். முன் கழுத்து டீப் ஒன்பது ஒன்பது. உங்களுக்கு என்ன, நாங்கள் தைச்சு விடுவோம். சொன்னால் ஒன்பது அப்படி இவ்வளோ இருக்கும் பாறையில் என்று சொல்லி. அப்போ அவங்க சொன்னாங்க நாங்கள் அங்கே அப்படித்தான் போடுறதாம்னு சொல்லி. இப்போ நாங்கள் என்ன செய்கிறது, தைச்சு விடுவோம். ஸோ நான் ஒரு நாளுமே யாருக்குமே வந்து எங்கேருந்து வந்தாலும் இது வரைக்கும் ஒன்பது இஞ்சியில் முன்களத்து டீப் எடுத்ததே இல்லை. அவங்க சொல்லவும் கேட்கல. சரி என்று போட்டு தைக்கிறேன். ரைட், நல்ல உடம்பானமாகவும் நல்ல உயரமானமாகவும் பிராக்கட்டிங் வந்து சரியாக இறங்கி நிற்கணும். அன்பில் விளையா காதல் வந்தது. கை வந்து வெட்டப்படும். கை கை வந்து நீளம் கூடத்தான். இதெல்லாம் ஒன்றரை மீட்டர் துணி எடுத்த லைனிங். கை வந்து பதினாறு.
ஓகே, அப்போ நான் இந்த சார் ப்ளவுஸ் எல்லாத்தையும் வெட்டி போட்டு அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சார் ப்ளவுஸ் வெட்டியாச்சு, மூன்றாவது சார் ப்ளவுஸ் வெட்டி கொண்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து தைக்கலாம்னு பார்த்தேன். தைக்கிறதுக்கான நேரங்கள் மட்டா கிடக்கு. அப்போ வந்து மூன்று ப்ளவுஸையுமே வந்து இன்றைக்கி வெட்டி வச்சுட்டு நாளைக்கு வந்தான் தைக்க போகணும். ஸோ தனியத்தானே, அப்போ வேலையை பார்க்குறதா வீட்டு வேலையை பார்க்குறதோன்னு சொல்லி ஒரே டென்ஷன். ஸோ வல்லுநயம் வந்து தம்பியை கொண்டு வந்து கடைக்காம வச்சுருந்தது. இப்போ வேறு ஒரு சொட்டு வேலையும் செய்ய விடையில. இன்றைக்கும் அணுக்கும் வந்து நேசரியில் வந்து ஒரு சின்ன ஒரு மீட்டிங்காம் அப்படின்னு சொல்லி போட்டுது. நான் தான் கூடுதலாக மீட்டிங் போகிறேன்னா இப்போ கடையண்டபடியாக அணு போட்டுது. இப்போ கொஞ்சம் இறுக்கமாக போயிட்டு நாளைய தினம் வந்து இந்த சார் ப்ளவுஸ் எல்லாமே வந்து தைக்கணும். ஆ ஓகே, அப்போ ஆக்கள் வரணும் போலேக்கு. அப்போ நான் வந்து இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
என்ன ஏசி வேலை செய்யுது.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.